சேது அவங்க மாமா ரெண்டு பேருமே நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மாமா சொல்றாரு, தமிழ் சூப்பர்ப்பா, இவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சிருக்கு பாத்தியா, மலர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் பொண்டாட்டி டாக்டர் ஆக வேண்டியதே இல்லை, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நல்லா சிபிஐ ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே சேது கேட்டுட்டு அமைதியா இருக்காரு. அப்போ கரெக்டாக தமிழ் வராங்க. இங்கே பாரு உன் பொண்டாட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பார்க்கறாரு. இல்லைங்க ரொம்ப thanks அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இல்லை மலருக்காக நீங்கள் இங்கே ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. மலருக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணேன், யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. மாமா மற்றபடிலாம் எனக்கு கோவம்லாம் குறையல, எனக்கு வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கேருந்து போகிறாரு. அப்படியே தமிழ் நின்றுட்டு இருக்காங்க. அவனுக்கு எல்லாரையுமே புரிஞ்சுக்கிறாமா, ஆனால் உன்னை மட்டும் புரிஞ்சுக்க அவனுக்கு ஒன்று வாய்ப்பே கிடைக்கலமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கண்டிப்பாக கிடைக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா மலரியே அவர் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாரு, என்னையும் அவர் புரிஞ்சுப்பார், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். ரொம்ப சந்தோஷமா நான் கும்பிடுற அந்த கடவுள் தான் உனக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து தமிழ் போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ எக்ஸாம் எழுதணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஈஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அவங்க பையன் போஸை போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க, ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை பார்க்கவே எனக்கு கோவமாக வருது, போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கோவமாக வராங்க. போஸோட அம்மா அவங்க அக்கா ரெண்டு பேருமே வராங்க. வந்து தமிழ்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடி நக்கலா, என்ன லந்து பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, நான் லந்துலாம் பண்ணலை, என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க டீ குடிக்கிறீங்களான்னு கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி ஈஸ்வரிக்கு கோவமாக வருது. என்ன என் பிள்ளைய வந்து மாட்டி விட்டு எல்லாமே முடிச்சிட்டல நீ, ஆனால் ஒன்று உன்னை அப்படியே விட்டுருவன் மட்டும் நான் நீ நினைக்காத. நான் யார் தெரியுமா, நான் நல்ல பாம்பு மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் ஞாபகம் வச்சுருப்பேன். கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக உன்னை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க தமிழ். என்னடி நக்கலாக பார்க்குற, நான் பார்க்குறத வச்சே நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன், சரி நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது. உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. அப்படியே தமிழ் யோசிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. பாட்டி இருக்காங்க. அப்பா அவங்க பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா, தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு போல இருக்கே, செம்ம அறிவாளியா இருக்கா, அதுவும் மலர் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டு கரெக்டாக நிரூபிச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஆமாம் அப்பயே தமிழ் சொன்னா எந்த தப்பும் மலர் பண்ணலைன்னு சொல்லிட்டு, நாம தான் அதை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மாவும் சொல்கிறாங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, அவ எந்த தப்பும் பண்ணலை, ஒரே ஒரு ஃபோன் பண்ணியிருக்கா, அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, வேற எந்த தப்பும் பண்ணலப்பா, உன் மருமகன் நல்லவ தான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராஜாங்கத்துக்கு கோவமாக வருது.
அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. ஜெயிலில் நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அடித்தது எல்லாத்தையுமே அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, ஜெயிலில் நடந்ததெல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு அது என்னால் மறக்கவே முடியாது. இங்கே பாருங்க, தமிழை பற்றி என்கிட்ட எதுவுமே நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேதுவோட அப்பா கோவமாக எழுந்து போகிறாரு. அப்போ சேதுவோட அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, எதுக்காகம்மா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? தமிழை பற்றி பேசினாதான் அண்ணனுக்கு பிடிக்கலல்ல, இனிமேல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கேருந்து போகிறாரு. பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக தமிழ் வராங்க. பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. இல்லை, நான் வந்துட்டு எக்ஸாம் எழுதணும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு, எனக்கு என்ன கூட்டிகிட்டு போகிறீங்களா எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். அப்படி பாட்டி யோசிக்கிறாங்க, ஐயோ ஆமாம் இல்லை, ஒரு நாள் சொன்னமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட தமிழ் சொல்கிறாங்க. பாட்டியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சி ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி தமிழ் பேசுகிறாங்க. என்னக்கா நாளைலேருந்து எக்ஸாம் இருக்குது, நீ போகலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல் டிக்கெட் வாங்கி வச்சுட்டேன், போகணும், எழுதணுன்றது நம்ம தலையில் எழுதியிருக்கணும்ல, நான் எழுதுவேனா எழுத மாட்டேனான்னு எனக்கு தெரியல, இந்த வீட்டிலேருந்து எப்படி போகிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஃபீல் பண்ணி அவங்க தங்கச்சிக்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க தங்கச்சி ஃபீல் பண்ணுறாங்க.